ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை பூஜை தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சுருந்தோம். அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறோம். இப்போ நான் என்ன செஞ்சிட்ருக்கேன்னா, நெய்வேத்தியத்துக்காக சிறுபருப்பு பாயசம் செய்யலான்னு முடிவு பண்ணி நான் வந்து குக்கரில் பருப்பு அதாவது ஒரு புடி அளவுக்கு தான் நான் வந்து சிறுபருப்பு சேர்த்தேன். ஏன்னா நிறைய செய்ய போகிறதில்ல, நிறைய செய்கிறதுக்கு டைமும் இல்லை. காலையில் எந்திரிச்சோன்னே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கடவுளுக்கும் நம்ம நெய்வேத்தியம் செய்யணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் சிம்பிளாக செய்யலாம்னு சொல்லிட்டு சிறுபருப்பு கழுவி எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக பால் விட்டு செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து இப்போது அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ஒரு தடவை அதேமாதிரி சக்கரை பொங்கலுக்குமே கொஞ்சம் பால் விட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து வாசத்துக்கு நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து நீங்கள் வந்து நல்லா இடித்து போடுறத விட இந்த மாதிரி உடச்சி போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து முன்னாடியெல்லாம் அப்படி தான் இடித்து தான் போட்டுட்ருந்தேன். ஒரு நாள் நான் யோசித்து பார்த்தேன், சரி நம்ம இடிக்கும் போது அதோடய வாசனை வெளியில் போயிடுற மாதிரி ஒரு தோணுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி உடச்சி போட்டுட்டேன். இப்போ இந்த குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வந்து ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க, சூப்பரான சிறுபருப்பு பாயசம் ரெடி ஆகிடும். ஏன்னா ரொம்ப குழைவாக இருந்தாலும் நம்ம வெல்லம் போட்ட பிறகு அந்த வெல்லத்தில் இருக்கிற திக்கும் இந்த பாயசத்தோட பருப்போட திக்கும் வந்து ரொம்ப திக்காயிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பார்க்குறதுக்கு பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து 2 விசில் விடுங்க போதும். சிறுபருப்பு பாயசத்துக்கு 2 விசில் விட்டிங்கன்னா இறக்கி நம்ம வந்து வெல்லமோ வெல்லம் தான் போடுவாங்கள்ல சிறுபருப்பு பாயசத்துக்கு, சாரி சக்கரைன்னு சொல்ல வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து நம்ம குக்கரை வச்சுட்டோம். இப்போ அம்பாளுக்கு நம்ம மாவிளக்கு போட போகிறோம். ஏற்கனவே நான் போன பதிவில் சொல்லியிருந்தேன், மாவிளக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொல்லி. நாங்களுமே காலையில் மாவிளக்கு போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. எந்திரிச்சோடனே குளித்து முடித்து வந்து அரிசி ஊற போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போது நம்ம வந்து பாயசத்துக்கு ரெடி பண்ணுறதுக்குள்ளே அந்த அரிசி வந்து கொஞ்சம் நேரம் ஊறிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடி கரண்டி வச்சு நம்ம தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சில பேரெல்லாம் வந்து மாவிளக்கு எப்படி போடுறாங்கன்னா, நானுமே யூடியூப்பில் தான் பார்த்தேன். அரைச்சி அதுக்கப்புறம் அதை ஜலிச்சு எடுத்து அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு காய்ச்சி அதை மாவில் ஊற்றி உருண்டையாக பிடிச்சி விளக்கு செய்கிறாங்க. இந்த மாதிரி விளக்கு தான் வந்து எங்கள் ஊரில் செய்வாங்க. அதாவது மாவு அரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக இனிப்புக்காக கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அப்படியே மாவிளக்கு பிடிச்சி வச்சுருவோம் நாங்கள். அப்படி தான் எங்கள் ஊரில் செய்வாங்க. நானுமே எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் அப்படி தான் மாவிளக்கு போடுவேன். நீங்கள் எப்படி போடுவீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து அந்த 2 விசில் வந்துச்சு இல்லையா, அதுக்குள்ளே நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து நம்ம தட்டில் கொட்டி அப்படியே மாவிளக்கு பிடிச்சிடலாம். உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் ஒரு தடவை போடுறேன் மாவிளக்கு எப்படி செய்யறதுன்னு. எங்களோட சமையலும் சரி, என்னோடய பூஜை விஷயங்களும் சரி, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்தி பூஜை செய்கிற மாதிரி இருக்காது என்னோடய வீடியோஸ்லாம். கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர் இப்போ பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பருப்பு வெந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்க, அதான் நாட்டு சர்க்கரை தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன் நான். அந்த ரவுண்டு வெல்லம் வந்து என்கிட்ட இல்லை. நாட்டு சர்க்கரை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோம். இது வந்து மொத்தமே ஒரு 2 டம்ளர் பாயாசம் அளவுக்கு தான் நான் வச்சேன், போதும். ஏன்னா காலையில் யாரும் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஈவினிங்கில் செஞ்சோம்னாக்கா கொஞ்சம் பசங்க சாப்பிட்டுப்பாங்க. ஆனால் காலையில் என்னும் போது கொஞ்சம் தான். இது பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பருப்பு தான் போட்டேன் நான், நிறைய போடல. அதுக்கப்புறம் நீங்கள்லாம் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு எப்படி தயாரானீங்க? எல்லோரும் வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சிங்களா? அதாவது ஆடி மாதத்தோட மொதல் வெள்ளிக்கிழமை. நான் எப்போவுமே சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், அம்பாளோட ஆசீர்வாதத்தால் தான் நம்ம அவளுக்கு என்ன வேணாலும் செய்ய முடியும். நான் செய்வேன் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சில நேரங்களில் நிறைய நான் இதுக்கு முன்னாடி பக்தி பண்ணும் போதெல்லாம் காலையில் எந்திரிக்கவே முடியாது. அப்போவே நினச்சிப்பேன், இன்றைக்கி வந்து அம்பாள் சோதிக்கிறாங்க, எனக்கு நீ செய்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து டெஸ்ட்டு வைக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி நான் எவ்வளோ நாட்கள் வந்து அந்த மாதிரி ரொம்ப அவஸ்தைப்பட்டுருக்கிறேன். இப்போ வந்து ஓரளவுக்கு தெளிவாயிட்டேன், எந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக இருந்துக்கலாம் அப்படின்றத. அதுக்கப்புறம் நீங்களுமே இந்த மாதிரி பூஜை செய்யுங்க. ரொம்ப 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 என்ன சொல்கிறது, குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆடி மாதத்தை பயன்படுத்தி நம்ம கண்டிப்பாக அம்பாளோட ஆசீர்வாதம், அம்பாளோட கருணை, அம்பாளோட கொடுக்குற அந்த என்ன கேட்டாலும் கொடுப்பா இல்லையா. இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அம்பாள். அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதத்தில் அவங்களுக்கான நாள் இல்லையா இது. அதனால் நம்ம கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு அம்பாள் முன்னாடி நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு என்ன வேணுன்றது சில நேரங்களில் நமக்கே தெரியாது. நிறைய பொருள் வச்சுருந்தா நமக்கு எது இது தேவையா அப்படின்னு யோசிக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து தான் நம்ம ஒரு சில பொருள்லாம் வாங்குவோம். அந்த மாதிரி தான் அம்பாள் வந்து கொடுக்க தயாராக இருக்காங்க. நாம் தான் வந்து கண்டிப்பாக அம்பாள் கிட்ட போய் நிற்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு அம்பாளை பார்க்குறதே அவளோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த கோயிலுக்குள்ளவே காலை வைக்க முடியும். இப்போ பாருங்கள், மாவிளக்கு ரெடியாகி எடுத்து வச்சிட்டோம். நேற்றுக்கு குபேர பூஜை செஞ்சோம் இல்லையா, அதை தான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த பூஜைக்கு ரெடி ஆகிறதுக்கே 1 மணி நேரம் ஆகிடுதுங்க எனக்கு. இந்த பிரசாதங்கள்லாம் செய்யும் போது கூடவே டைம் ஆகும். ஆடி மாதம்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்குன்றத சொல்கிறேன் கேளுங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ஏன்னா நம்ம வந்து பொதுவாகவே நம்மளை மாதிரி பெண்களுக்கெலாம் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதை நான் வந்து என்ன சொல்கிறேன்னா பக்தியிலுமே சொல்லலாம். நம்மளோட எல்லா வித கஷ்ட நஷ்டங்கள், சந்தோஷங்கள், எவ்வளோ துயரப்படுறோம், எவ்வளோ மனசு எவ்வளோ கவலையாக இருக்குது, அதை அத்தனையும் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து பலனை தரக்கூடியது அம்பாள் மட்டும்தான்.
அம்பாள் நினச்சாலாம் நம்மளை எங்கே வேணாலும் கொண்டு போயிடுவாங்க. இது வந்து உண்மையான ஒரு நான் நம்பிக்கையாக செய்கிற அந்த பூஜையினால் நான் சொல்கிறேன். நமக்கு வந்து என்ன தேவை நமக்கே தெரியாது. நம்ம கூட குழந்தைங்கள வீட்டில் வச்சுருந்தோம்னாக்கா குழந்தைக்கு நம்ம தான் பார்த்து பார்த்து செய்வோம். ஏன்னா அதுவாக சாப்பிட்டுதுன்னா நிறைய சாப்பிட்டுடும், அடைச்சிக்கும், அது ஒன்று. ஏதாவது தேவையில்லாத சாப்பிட்டுடும் அப்படின்னு ஒரு பயம். அந்த மாதிரி ஒரு குழந்த மாதிரி நம்மளை வந்து ஏற்றுப்பாங்க அம்பாள். அதனால் வந்து ஆடி மாதத்தில் கண்டிப்பாக அம்மனுக்காக நம்ம வீட்டில் பூஜை செய்யுங்க, அம்பாள் கண்டிப்பாக வருவாங்க. இது வந்து என்னோடய அனுபவத்தில் தான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். என்னோடய பூஜை வீடியோ அத்தனையுமே நான் சொல்கிறது என்னென்னா, என்னோடய பக்தியில் செய்கிற இந்த பூஜைகள் அதோட அனுபவங்களை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து பூ வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பூ வந்து நம்ம படங்களுக்கெல்லாம் வச்சிடலாம். எப்போவுமே ஆடி மாதத்தில் பூவோட விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் எப்போவுமே ரோஸும் சாமந்தி பூ, அதுக்கப்புறம் தாமரைப்பூ, இந்த பூக்களை தான் வாங்குறது ரெகுலராக. அது ரெகுலராக வாங்குறதுனால நமக்கு எப்படி கொடுக்குறாங்க. நான் போய் இது வரைக்கும் வெள்ளிக்கிழமை பூஜைக்கெல்லாம் பூவெல்லாம் போய் வாங்கினது கிடையாதுப்பா. ஏன்னா எனக்கு வீட்டில் இருக்கிற வேலையே சரியாக இருக்கும். கடைக்கு போய் காலையில் எழுந்திரிச்சி போய் பூ வாங்கிட்டு வந்து பூஜைக்கு ரெடி பண்ணுற வேலை என்னோடது இல்லை, அவங்களோட வேலை தான். அவர் தான் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சு அவரே படத்துக்கெல்லாம் பூ வச்சுருவார். நான் வந்து மற்ற வேலைகளை செய்வேன். அப்படி நான் டிஃபன் வேலை சீக்கிரம் முடிச்சிட்டேன்னா பூஜைக்கு வந்து கொஞ்சம் பூ வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எனக்குமே அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வீடியோ போடுறது வந்து எனக்கு நான் வந்து ஒரு இந்த பக்தியில் ஈடுபடும் போது இந்த பூஜையெல்லாம் செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஏதோ என்னால் முடிஞ்ச இந்த வீடியோஸ் போட்டேன்னா பார்க்குறவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்மளோட வீடியோஸை டைம் ஒதுக்கி அவங்க டைமை ஒதுக்கி பார்த்தாங்கன்னா அதில் ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். ஏன்னா நான் சொல்கிற விஷயங்கள் வந்து பக்தி பற்றி சொல்கிறேன் இல்லையா, அதனால் சமையல் யார் வேணாலும் சொல்லி கொடுத்துடலாம், மற்ற என்டர்டைம் யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் அந்த கடவுள் பற்றின விஷயங்கள் ஒரு சிலர் மட்டுமே ரொம்ப அனுபவமாக சொல்லிகிட்ருக்காங்க. ஏதோ வாயில் வர்றதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. நம்ம கடவுளுக்காக நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் ஒரு உண்மை இருக்கணுன்றது என்னோடய கருத்து. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுதான் இந்த நான் போடுற வீடியோஸ்லாம் கண்டிப்பாக பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒவ்வொன்றா ரெடி பண்ணிவிடுவோம். நீங்களாம் என்ன செஞ்சீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த ஆடி மாதம் மொதல் வெள்ளிக்கிழமை என்னெல்லாம் செய்யலான்றதை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து முதல் வெள்ளிக்கிழமை நம்ம அம்பாலை வீட்டுக்கு அழைச்சிடுவோம். அதுக்கு வந்து நம்ம மாவிளக்கு போட்டு ஃபஸ்ட்டு வாரமே ஆரம்பிச்சிடுங்க. இந்த மாவிளக்கை வந்து இந்த மாதம் 5 வெள்ளிக்கிழமை இருக்குது இல்லையா, அதனால் எல்லா வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் வந்து மாவிளக்கு போடுங்க. இந்த மாவிளக்குக்குன்னு ஒரு தத்துவம் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வகையில் நம்ம முன்னோர்கள் எதை செஞ்சுருந்தாலும் நமக்கு ஏதாவது அதில் பெரிய பலன் கிடைக்கக்கூடிய விஷயங்களை தான் நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நானுமே நான் பிறந்து வளர்ந்த கிராமத்துலேயும் சரி, இப்போ பார்க்குற இப்போ தான் யூடியூப் வந்துச்சு இல்லையா, எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்க நம்ம ட்ரை பண்ணுறோம். அது நல்லதும் கூட இல்லை. நம்ம தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்குதுன்னா அதை வந்து நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தணும்னாக்கா நம்ம தான் அதில் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். இப்போ மாவிளக்கு பற்றி சொல்கிறேன். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து குலதெய்வம் கோவிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மாவிளக்கு போட்டு தான் எடுத்துகிட்டு போவோம் எங்கள் குலதெய்வத்துக்கு. அதே மாதிரி நிறைய குலதெய்வம், நிறைய பேரோட குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போடுவாங்க. அந்த பச்சரிசி மாவை, அதாவது அதுக்கு எப்படியும் ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் கூட ஆகலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயமே நம்ம அவசர அவசரமாக செய்கிறத விட அதில் வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு அது ஒரு நல்ல நேரமாக அந்த பக்தி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல விஷயமா பயன்படுத்திக்கிட்டு நம்ம செய்யும்போது அப்போ வந்து நம்மளோட மனசும் சரி நம்ம உடம்பும் சரி அதில் வந்து ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து மாவிளக்கு போகிறோன்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு நம்ம குளித்து முடிச்சுட்டு வந்து அப்புறம் பச்சரிசி எடுத்து அதை ஊற வச்சுட்டு அது ஒரு 5 நிமிஷம் ஊறிச்சுன்னா அதுக்கப்புறம் அதை தண்ணி வடித்து அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் ஆசை ஆசையாக அதை அந்த மாவிளக்கு பிடிக்கிறதுக்கே ஒரு டைம் எடுக்கணும். அவசர அவசரமாக தண்ணி விட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அந்த மாவிளக்கு வந்து விளக்கு மாதிரி வராது, நல்லா அந்த தலை தலைன்னு ஆகிடும் மாவு. அதனால் நம்ம அரைக்கிறதே கொஞ்சம் மாவு தான் இருக்கும். அதை வந்து கரெக்டான பக்குவத்தில் தண்ணி விட்டு நல்லா கட்டியாக பிடிச்சி அதுக்கப்புறம் நெய்யை விட்டு விளக்கு ஏற்றி அது எரியும் போது அது ஒரு பிரகாசம் இருக்கும் பாருங்கள். நல்லா அந்த இப்போ அகல் விளக்குன்னா நம்ம மண்ணில் செஞ்ச அகல் விளக்கு அது ஒரு கலரில் இருக்குது, அது எரியும் போது ஒரு அழகு. அதே நீங்கள் மா விளக்கு எரியும் போது பாருங்களேன், அதில் வந்து ரொம்ப அதாவது வெள்ளை கலரில் அழகாக அந்த ஆரஞ்சு கலர் தீபம் எரியும் போது கீழே ஒரு தட்டு வச்சுருப்போம். அது இந்த மாதிரி எல்லோ கலர் தட்டு, அதாவது இந்த பித்தளை தட்டு வைக்கிறோம் இல்லையா, அப்போது வெள்ளி தட்டில் கூட வைக்கலாம். வெள்ளி தட்டில் வச்சு விளக்கு ஏற்றுனீங்கன்னா நீங்கள் டிஃப்ரென்ஸ் தெரியாது. இந்த மாதிரி தட்டில் வச்சிங்கன்னா அழகாக தீபம் எரியும். அப்போ அது தீபம் எரியும் போது அதை பார்த்து ஒரு எப்போவுமே நம்ம பூஜைக்காக செய்கிற சில விஷயங்கள்லாம் அதை பார்த்து கொஞ்சம் ரசித்து மனசில் சந்தோஷப்படுத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் பூஜை, அதுதான் பக்தி. அப்படி தான் கடவுளுமே நம்மளை பார்ப்பாங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களை வந்து கடவுள் வந்து நம்மளை ஒவ்வொரு வழியில் வந்து அவங்க வந்து அவங்க லைனுக்கு கூப்பிட்டு போவாங்க. அதாவது கடவுளோட பக்தியில் ஈடுபட ஈடுபட நம்மளோட மனசும் அழகாகும், நம்ம வாழ்க்கையும் அழகாகும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க மேலே இருக்கிற கோவங்கள் நமக்கு குறையும். ஏன்னா அதுதான் நான் சொல்கிறது. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷந்தான். மற்ற நாட்களில் வர வெள்ளிக்கிழமைக்கும் இந்த வெள்ளிக்கிழமைக்கும் என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தில் நம்ம நிறைய அம்மன் கோயிலில் திருவிழா பண்ணுவாங்க. அப்போ அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை கலர் புடவை, அப்புறம் எல்லோ கலர் புடவை, இந்த மாதிரி சிவப்பு கலர் புடவை, இந்த மாதிரி கலர்ஸில் தான் வந்து அம்பாளுக்கு புடவை சாத்தியிருப்பாங்க. அந்த அம்மன் கோவில்களே வந்து நல்ல ஒரு சூப்பராக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அங்கே வர பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கே நம்மளை மீறியே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இப்போல்லாம் வந்து நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு போனாவே யாருமே கரெக்டாக வராங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு சிலர் பிடிச்சவங்க வருவாங்க, சிலர் பிடிக்காதவங்க வருவாங்க. நம்ம வந்து அந்த இடத்துல 100% ஹாப்பியாக இருக்கிறோமானா அது இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பொய்க்காக பேசக்கூடாது. கோவிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து முகம் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வருவாங்க. ஆனால் நம்மளும் அங்கே நின்று அம்பாள் முன்னாடி நின்று நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம கேட்கறது, உரிமையாக கேட்குற ஒரே விஷயம் கடவுள்கிட்ட மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளை பெற்ற அம்மா அப்பா கூட கொஞ்சம் கொஞ்ச காலம் வரைக்கும் தான் நம்ம கூட இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கும் வயசாகிடும், நமக்கு வயசாகும் போது அவங்க இருக்க மாட்டாங்க. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்பாள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்கள், அவங்க வந்து கண்டிப்பாக தீர்வு தருவாங்க. சிலருக்கு சீக்கிரம் கொடுப்பாங்க, சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாங்க. ஆனால் ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் பூஜை செய்யுங்க. அழகாக உங்களை வந்து நீங்கள் அழகுபடுத்திக்கங்க. அழகாக ஒரு வீட்டில் இருக்கிற புடவை நல்லா பார்ட்ரு புடவையாக எடுத்து அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அம்பாள் முன்னாடி போய் நில்லுங்க. ஏன்னா நம்ம குழந்த வந்திருக்குன்னு சொல்லி அம்பாள் வந்து நம்மளை பார்ப்பா. நம்ம நினைக்கிறோம் கடவுள் வந்து நம்மளை பார்க்க மாட்டார், ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது. கண்டிப்பாக அம்பாள் வந்து நம்மளை பார்ப்பாங்க. அந்த நம்பிக்கையோடு கோவிலுக்கு போங்க. இப்போ வந்து நம்ம வந்து மாவிளக்கு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வேப்பிலையை வச்சு அதுக்கு மேலே மாவிளக்கு ஏற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப விசேஷமும் கூட. நான் வந்து இந்த வாட்டி இப்படி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் கூட செய்வேன், பட் ஒரு இணுக்காக வைப்பேன் வேப்பிலை. ஆனால் உருவி போட்டு இப்போ தான் வச்சுருக்கேன். நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அப்புறம் நான் சொன்ன மாதிரி பூஜையில் ஒவ்வொரு விஷயங்களையும் அழகுபடுத்தி பார்க்கும்போது தான் நமக்கு இன்னும் நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளால் முடிஞ்சது நம்ம வீட்டில் அம்பாளுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். நம்ம கோவிலுக்கு போனோம்னாக்கா அதுக்குன்னு ஒரு ஆட்கள் வந்து அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறது, அவங்களுக்கு உண்டான வேலைகளை செய்கிறத அவங்க செய்வாங்க. நம்ம கடவுளை நினச்சி நம்ம வீட்டில் பூஜை செய்யலான்றது தான் என்னோடய கருத்து. இப்போ வந்து பூஜைக்கு ரெடி ஆயிடுச்சு. அதாவது நம்ம எப்பவும் செய்கிற குத்து விளக்கு பூஜையை ரெடி பண்ணிட்டோம். மாவிளக்கு போட்டுட்டோம். அப்புறம் இந்த பக்கம் பார்க்குறீங்களா, மஞ்சள் தூள் பாக்கெட்டும் உப்பு பாக்கெட்டும் வாங்கினேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் மங்களகரமாக இருக்கட்டும் சொல்லிட்டு மஞ்சள் தூள் பாக்கெட்டும் ஒரு உப்பு பாக்கெட்டும் வாங்கிட்டேன். இப்போ நம்ம வந்து பிரசாதம் கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா நம்ம சிறுபருப்பு பாயசம் செஞ்சோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி அர்ச்சனைக்கு அரளிப்பூ பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டோம். அதை எடுத்து இந்த மாதிரி தட்டில் வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ பூஜை செய்கிறதுக்கு இந்த அரளிப்பூ வந்து ரொம்ப விசேஷம். மல்லிப்பூவெல்லாம் கிடச்சா வாங்கிக்கோங்க. இருந்தாலும் இந்த அரளிப்பூ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பூஜைக்குரிய ஒரு விஷயமா இப்போ வந்து பார்க்குறாங்க. இது அரளிப்பூவோட மகத்துவம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து அரளிப்பூவில் தான் அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மற்ற பூக்கள் வந்து இன்னும் ஒரு ஒரு தடவை எப்பயாவது ஒரு வாட்டி நாங்கள் இந்த பூ கிடைக்கலன்னா ரோஸ் இருக்கு இல்லையா, பன்னீர் ரோஸ், அதை வந்து பயன்படுத்திப்போம். இப்போ வந்து இருக்கிற சுவாமிக்கெல்லாம் பூ வந்து ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இருந்தாலும் இந்த மஞ்சள் கலர் பூ வந்து நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும் போது படங்களுக்கெல்லாம் வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு எந்த பூ வந்து சாமிக்கு வச்சா பிடிக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் எதுவும் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. கண்டிப்பாக பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ என்னால் முடிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அடுத்தது பிரசாதம் கொண்டாந்து வைக்கணும், இன்னும் எடுத்துகிட்டு வரல. பார்த்துக்குங்க, நல்லா இருக்குங்களான்னு சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ விளக்கு ஏற்றிடலாம். எங்கள் வீட்டு பூஜையில் எப்போவுமே இந்த ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு தாங்க அடுத்த விளக்குலாம் ஏற்றுவாங்க. ஏன்னா எங்கள் ஊர்லேயும் சரி, இப்போ நான் இங்கே வந்திருக்கிற இடத்துலையும் சரி, எல்லா வீடுகளிலுமே இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இல்லாத எந்த வீடுமே இருக்காது. ஏன்னா எங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதே மாமியார் வீட்டுக்கு போகும்போது அம்மா வீட்டிலேருந்து இந்த விளக்கை கொடுத்து அனுப்புவாங்க. அப்போ மாமியார் வீட்டுக்கு வந்தோடனே பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த விளக்கு இருக்கும். ஒரு விளக்கு என்னோடது, இன்னொரு விளக்கு என்னோடய மாமியார் இது. அந்த மாதிரி எத்தனை மருமக இருக்கிறாங்களோ அத்தனை காமாட்சி அம்மன் விளக்கு ஒவ்வொரு வீடுகளில் இருக்கும். எப்பவும் போல் இந்த குத்து விளக்கு பூஜைக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து இந்த குத்து விளக்கு பூஜை, அதாவது திருவிளக்கு பூஜைன்னு சொல்கிறாங்க. இப்போ கூட தேசிய மங்கைக்கரசி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் திருவிளக்கு பூஜை செய்யுங்க, ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை அப்படின்னு மொதல் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எப்போவுமே குத்து விளக்கு வந்து குலதெய்வமாக நினச்சி தான் நான் பூஜை செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மஞ்சத்தூளும் கல்லுப்பு பேக்கெட்டும் வாங்கிட்டோம். அப்புறம் அர்ச்சனைக்கு அரளிப்பூ எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் எப்பவும் வைக்கிற வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவிளக்கு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவிளக்கு. இப்போ நம்ம நெய்வேத்தியத்துக்கு பருப்பு பாயசம் செஞ்சோம் இல்லையா, சிறுபருப்பு பாயசம், அதை வந்து கொண்டு வந்துட்டோம். அதாவது நான் வந்து இந்த பவுல் வந்து இந்த பிரசாதம் வைக்கிறதுக்காக செராமிக் பவுல் சொல்லுவாங்களே, அதான் வாங்கினேன். கண்ணாடி பவுலில் தான் வச்சுருந்தேன் இந்த குபேர பூஜைக்கெலாம். சரி வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் மொதல் வெள்ளிக்கிழமை நம்ம இந்த பவுலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பவுல் வாங்கினேன். நல்லா சின்னதாக தான் வாங்கினேன். இப்போ வந்து சாம்பிராணி தூபம் ஏற்றிடலாம். இதை ஏற்றும் போது நல்லா புகையே இல்லாமல் வாசமாக தாங்க இருக்குது. இப்போ ஆன்லைனில் நிறைய பேர் இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் கூட விற்கிறாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் கரெக்டாக அகலில் வச்சோம்னாக்கா அந்த சாம்பல் வந்து அதிலே நின்றுடுது. அழகாக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி அகலில் வச்சு வச்சிடுறது. அதுக்கு ஒரு ஸ்டாண்டு தருவாங்க. எனக்கு என்னவோ அந்த ஸ்டாண்டு வந்து கரெக்டாக இல்லை. இப்போ பாருங்கள், அந்த பூஜை அறை மேடையில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் மா விளக்கு, குத்து விளக்கு, அந்த ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு. இதுதானேங்க நமக்கு வேணும். நம்ம மனசுக்கு நிறைவாகவும் இருக்கணும், கண்களுக்கு வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கணும். பூஜைனாவே அதுதாங்க. நம்ம கோவிலுக்கெலாம் போனால் கூட பாருங்கள், அம்பாள் வந்து அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதை அதையே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் தோணும். அந்த மாதிரி தான் எனக்கு எங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அந்த மாதிரி நம்மளை வந்து நம்மளே ஈடுபடுத்திக்கிட்டால் நம்மளோட பக்தியும் உயரும், நம்ம மனசும் நல்லா சந்தோஷமாக இருக்கும். எந்த வித நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்காது. அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இந்த பூஜையெல்லாம் பெண்கள் ஈடுபடணும்னு சொல்லி இந்த ஆடி மாதம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முதல்ல ஒரு பதிவு கொடுத்துருந்தேன் பாருங்கள். அதில் வந்து ஆடி வந்தால் அனைத்தும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீடியோ பார்க்கலாம், நீங்கள் முன்னாடி போட்டிருக்கேன் ஆடி மாத சிறப்புன்னு, அதை வந்து நீங்கள் போய் பாருங்கள். இப்போ பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். எல்லோருக்கும் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, திரும்ப சொல்கிறேன், ஒரு லைக் போட்டு விடுங்க. எல்லோரும் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணல. நீங்கள் பார்க்க பார்க்க எனக்கு ஒரு பூஸ்டப் வரும். நானும் வந்து நிறைய விஷயங்கள் பூஜையில் அடுத்தடுத்த நிலைக்கு உயரலான்றத ஒரு எண்ணம் வரும். இப்போ வந்து பூஜை பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா வித பலன்களும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த ஆடி மாதத்தில் வர எல்லா வெள்ளிக்கிழமையும் அம்பாளை போய் பார்ப்பேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக எல்லா சிறப்புகளும் எல்லா வளங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் அம்பாள் உங்களுக்கு தரட்டும்னு சொல்லி மனப்பூர்வமாக மனசார வேண்டிக்கிறேன். Bye, thank you.